கிட்டத்தட்ட 80 வயதுக்கும் மேலப்பட்ட அந்த மாரி ஒரு தோல்லாம் வந்து சுருங்குனா அப்படி இருக்கும்னு சொல்லுவேன்.
மேக்கப்பு
அத எடுக்கிறது ரொம்ப சிரமமா இருக்குமாமே!
ரொம்ப சிரமம் சாயங்காலமா. ஏன்னா அடுத்த ஷூட்டிங் அவர் போகணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மற்ற படங்கள்ல கமர்ஷியல் படங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது முகம் எவ்வளோ அவஸ்தையா இருக்கும். அது பிச்சு தான் எடுப்பான். அது உள்ள மேலே அந்த க்ரீமை போட்டு தேங்காய் எண்ணெயை போட்டு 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 கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு எடுத்திருக்கா. ரத்தம்லாம் நல்லாவே வந்திருக்கு அவருக்கு.
அப்படியா?
ஆமாம், நல்லாவே வந்துருமா, பிச்சை எடுக்கும்போது வந்துருமா. ஏன்னா போடுற வேகம் பிக்கும்போது வேற மாதிரி இருக்கும். போட்டு அமுக்கி அந்த சுருக்கத்தை காமிக்கிறதுக்காக போட்டு நல்லா அமுக்கியிருக்கா.
ஆமா, கரெக்ட்.
ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு அந்த ரோல் எல்லாம்.
உங்களுக்கு எவ்வளோ வியப்பா இருந்திருக்கும் அந்த வயசுல அவர் அப்படி பார்க்க அந்த மாரி ஒரு மெனக்கெடல் இந்த மாரி அதனால தான் கேட்கிறேன் நானா.
நான் தான் கூடயே அந்த பாட்டு சீன்ல இருந்தேன் பாருங்க. அசல் ஒரு பெரியவர் மாதிரியே பண்ண, ஒரு வயசானவர் தூக்கிட்டு அந்த சீன்ல பாருங்க, அந்த குழந்தைய ஒரு வேகமா, நான் இருக்கேன் உனக்கு, உனக்கு உயிர் நான் வாங்கி தரேன், உயிர் பிச்சை நான் வாங்கி தரேன், என்னை மீறி அவர் எதுவும் பண்ண முடியாது, அதை பாரு எதிர்க்க அந்த தெய்வம் இருக்குன்னு அந்த பாட்டும் அந்த மாதிரி இருக்கும்.
அதனால தான் கேட்கிறேன்.
நாதர் முடி மேல் பாட்டு தத்ரூபமா இருப்பார்.
அப்பா!
பெரியவர், காஞ்சி பெரியவர் ஒரு தடவை அந்த போட்டோவை பார்த்துட்டு கேட்டாராம், யார் இது, என்ன மாதிரி என்ன யார் இங்கே வரைஞ்சி வச்சிருக்காங்கன்னு. இல்லை இது மாதிரி ஒரு சினிமா படத்துக்கு.
அ.
அப்படியா அப்படின்னு கேட்டாராம். அவரே கேட்டிருக்காரு.
அந்த அளவுக்கு தத்ரூபமா இருக்கு இல்லையா?
அந்த அளவுக்கு. ஆமா, அந்த உட்கார்ந்துருப்பாரு ஒரு சீன்ல. ஏன்னா யாரு பேரு இதெல்லாம் யாரு அந்த சொல்லும்போது ரொம்ப வயசானவரா இருப்பார், அப்படியே இருப்பார். அந்த 80க்கு மேல ஒரு
கண்ணெல்லாம் சுருங்கி அவர் பார்க்கிறது அப்பா!
அருமையா அருமையா நடிச்சிருப்பார்.